ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
அத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
ஏன் ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா.
அத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா.
காளியாக நீலியாக சூழியாக தேவியாக சிலுக்க சிலுக்க வராடா அவ சிங்கரதம் மீதேறி.
சிலுக்க சிலுக்க வராடா சிங்கரத மீதேறி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளியே சங்கரி நாயகி, அழகான பெரிய காலனி நகரிலே புகழோடு வாழ்ந்திருக்கும் அன்னையே இரு செய்யம்மா.
அரசையம்மா.
அம்மா கோழி முட்டை கண்களும் கோடாலி பல்லழகும் கருத்த சடமார்பிலாட அம்மா உனக்கு பச்சை பிள்ளை எழுந்து ஆடு.
ஆ ஆ மார்பிலாடு எழுந்து ஆடு.
அந்த ஹரிச்சந்திரம் பக்கத்தில அம்மா ஆசனத்தை போட்டவளோ.
ஹரிச்சந்திரன் பக்கத்திலே ஆசனத்தை போட்டவழி
அம்மா மன்னல் அந்த காளியவள் மயானத்தில் சூறையிடு மாசியில் தேரோடு ஓடி வருகிற அங்கையர் கண்ணியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓடி வருவோம்.
வருகிறா.
அம்மா மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரம்மா சிங்காரம்மா நட நடந்து அடி அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, அடி நடனமாடு அங்காளி சுடலையாடி வாராளா.
காலமா வராளா, காலமா வராளா, மாடு மங்காளி எவ தோலை ஆடி வாராளா.
மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரம்மா சிங்காரம்மா நட நடந்து அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடனமாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா.
காலமா வராளா, காலமா வராளா, மாடு மங்காளி எவ தோலை வராளா.
போடு வேப்பல சரம் தொடுத்து வேதாந்த காளியா வேப்பல சரம் தொடுத்து. அடி அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, அடி நடனமாடு அங்காளி அவன் சுடலையாடி வராளா,
களமா வராளா, களமா வராளா. நாடமாடு மங்காளியவ சோலையாடி வராளா.
அடி நடனமாடு அங்காளி அவன் சுடலையாடி வராளா.
நாடமாடு மங்காளி
அடி வெள்ளி பெரம்பெடுத்து வேப்பிலைய சரம் தொடுத்து வெள்ளி பெரம்பெடுத்து. அடி அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, அடி நடனமாடு அங்காளி சுடலையாடி.
களமா வராளா. நாடமாடு மங்காளியவ சோலையாடி வராளா. போறோம் போறோம்.
அம்மா, பெற்றெடுத்த மகனை காட்டும் காப்பதற்காக அகோர ரூபமாக கோழி முட்டை கண்களும் கோடாலி பற்களும் வந்திருக்கும் என் தாயே, அபய கூறல் கேட்டு அந்த நேரம் ஓடி வரா சமயபுரத்து ஆத்தா. அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா.
ஔவைய கூறல் கேட்டு எந்த நேரம் ஓடி வர சமயபுரம்
தாயே
மிகு சன்னதியில் ஒரு முறை வந்தானே போதுமைய தாத்தா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அபய குரல் கேட்டு அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதியை ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. அம்மா, அந்த கடல் கண்டா சூரன் வைத்த மூன்று வழிகளை கொடுத்து அவன் கற்றுணர்ந்த மந்திரத்தை எல்லாம் பெற்றுவிட்டு என்னை அழிப்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வருகிறான் தாயே.
மகனே, மகனே, நீ கவலை கொள்ள வேண்டாம். அவனை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அதே கடல் கண்டாசுரா, என்ன ஒரு ஆணவம் இருந்திருந்தால், என்ன ஒரு அகந்தை இருந்திருந்தால் என்னுடைய மகனையே கொல்வதற்காக ஓட்டோட்டமாய் ஓடி வருவான்.
மகனை காப்பாற்ற வந்திருக்கிறாயா?
அடே கடல் கண்டா சூரா, வந்திருப்பது யார் தெரியதா? என் ஆத்தாடா.
ஆத்தால ஆத்தால உன் கண்புல பண்ண போற மாதிரி போல
என்னது, என்னை கொல்ல நீ வந்திருக்கின்றாயா?
வந்திருக்கிறேனே.
அட அறிவற்றவனே, அரக்கனுக்கு அரை புத்தி என்று உடைப்பார்கள். துள்ளுகின்ற மாடு புதி சுமக்காது. அணைய போற விளக்குதான் தொடர்விட்டு எரியும் என்று சொல்வார்கள்.
உன் என்ன செய்ய பார்க்கக்கூடாது.
டேய், இதற்கு மேற்பட்டு இவ்வுலகில் நீ வாழக்கூடாது.
ஏய், அடி சட்டக்களி பேசிடுமோ திட்டமே நான் அறிவேன்.
யமனை வென்றவன் நான்,
சட்டக்களி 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 பேசிடுமோ திட்டமே நான் அறிவேன்.
யமனை வென்றவன் நான்.
யமனை வென்றவன்
சொல்லவா?
என்ன செய்கிற உன்னை
கடல் கண்டாசுரா,
வரங்களை பற்ற வரப்படாசாலினா
யார் நீயா? அன்றொரு சமயத்திலே எனது பதியாகிய எனது சிவபெருமானிடத்தில் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய்? எந்த ஒரு ஆண் வர்க்கத்திலையும் உனக்கு அழிவே இருக்க கூடாது என்ற வரத்தை பெற்றாய்.
சாகாவரா அறிவே இருக்க கூடாது என்று வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
பெண்களை பற்றி கவலை கிடையாது என்ற வரத்தாகி அதனால் தான் இந்த அகோர உருவெடுத்து வந்திருக்கின்றேன்.
கவலை கிடையாது. அப்படியா?
கடல் கண்டாசுரா, மாயவ தங்கையடா, மாதேவி காளியடா,
மாயவன் தங்கையடா, மா காளி தேவியடா.
தங்கையடா, மாதேவி காளியடா, அழியாத சூரர்களை அழிக்க வந்த நீதியடா.
அழி
மாயவன் தங்கையடா, மாதேவி காளியடா,
கோடி முட்டை கண்களடா, கோர ரூபம் கொண்டவடா,
அம்மா
அடா
தாயா
கோடி முட்டை கண்களடா, கோர ரூபம் கொண்டவடா.
மாயவன் தங்கையடா.
மாதேவி காளியடா.
கோவிந்தா ஓம் சக்தி. அம்மா, எந்த ஒரு ஆடவராலும் அழிவென்பதே இருக்கக்கூடாது.
மகனே,
எனது வேலுக்காக பயந்து கொண்டு ஆழி என்ற சமுத்திரத்திலே பிறந்தவன். அம்மா, இத கடற்கண்டா சோழன் யார் என்று தெரிகிறதா?
மகனே,
அன்று கங்கைக்கும் உனக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் உன் காலில் உள்ள சிலம்பை கடலிலே தூக்கி எறிந்தார். அந்த கடலில் உள்ள விழுந்த முத்துக்கள் அழகாக ஒரு சூரனாக, அதுதான் இந்த கடல் கண்டா சூரன். உனது மகனாக இருந்தாலும் சேராத இடத்தில் சேர்ந்து இப்பேற்பட்ட இன்னலுக்கு ஆளானான். அம்மா, முனிவர் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் உடல் செயலிழந்து இருக்கக்கூடிய என் தங்கைகள் அனைவரும் கல்லாக போயிருக்கிறார்கள்.
பிரகாரம்
அம்மா, கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகள் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்றால் உங்களால் தான் அம்மா முடியும்.
அப்படியா? அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் மகனே?
கல்லாக உருமாறிய தங்கைகள் உயிர் பெற வேண்டும் என்றால் நீ அருந்தக்கூடியது ரத்தம்.
வேண்டும் என்றால் உண்மைதான்.
அந்த உதிரத்தை உனக்கு திரையிட்டு கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகளுக்கு கொடுத்தார். என் தங்கை ரத்த வாடையிலே மீண்டும் உயிர் பெற்று கொய்தா கோவிந்தா
கோவிந்தா,
உயிர் பெற்று வருவார்கள். அம்மா, உன்னை வாழ எட்டி. அம்மா, மேல நாலு பேர் வாப்பா, மேல நாலு பேர் வாங்க, மேல ஒரு நாலு பேர் வாங்க.
வாடையிட்டு வாடையிட்டு நான் அழைக்க வாடையிட்டு வாடையிட்டு நான் அடைக்க
அம்மா, உன் கணவனுக்கு பிடித்ததோ பித்து வெறி, உனக்கு பிடித்திருப்பதோ ரத்த வெறி. நீ அருந்தக்கூடிய ரத்தத்தை உதிரத்தை கல்லாக இருக்கக்கூடிய உன் மகள் என் தங்கைகள் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்றார். அம்மா, உனக்கு காவு நல்ல காவு வருவதம்மா.
காவு நல்ல அம்மா வருகுதம்மா
காவு நல்ல காவு வருகுதம்மா.
வருகுதம்மா.
பெத்தவளே பெரு பெருத்தவளே
காவு நல்ல காவு.
என் தாயே தாயே.